ஏற்றுமதி பண்ணுறதுக்கு லட்சங்கள்லையும் கோடிகள்லையும் முதலீடெல்லாம் தேவைன்னு கிடையாது. சிம்பிளாக ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டு அதை கரெக்டாக பண்ணாலே நாம் ஏற்றுமதி தொழிலை பண்ண முடியும். உதாரணம், ஒரு ஊதுபத்தி. வீட்டில் சாமி கும்பிடும்போது கோயில்களில் நாம் இந்த ஊதுபத்தியை கொளுத்தி வைப்போம். இதை பல நாடுகள் நம்மகிட்டருந்து வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா? உலகத்திலேயே அதிகமாக ஊதுபத்தி ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு இந்தியா. குறிப்பாக நம்மகிட்டருந்து அமெரிக்கா, யூகே, மலேசியா, நைஜீரியா இந்த நாடுகள்லாம் வந்து அதிகமாக ஊதுபத்தியை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் சாமி கும்பிட்றப்ப ஏற்றி வைக்கிறோம். இதே மாதிரி யூகேலையும் யூஎஸ்ஏலையும் அதுக்காக வந்து ஏற்றி வைக்காங்க ஊதுபத்தியை? கண்டிப்பாக கிடையாது. அங்கே இந்த ஊதுபத்தியோட பயன்பாடு அப்படின்றது வேறு. அந்த நாலெட்ஜ் நமக்கு இல்லாததுனால தான் இந்த ஊதுபத்தியை நாம் அங்கே ஏற்றுமதி பண்ணாமல் இருக்கோம் அப்படின்றதான் உண்மை. இப்போ யூகே, யூஎஸ்ஏலலாம் ஊதுபத்தியை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? யோகா சென்டரில் பயன்படுத்துகிறாங்க, மெடிடேஷன் சென்டரில் பயன்படுத்துகிறாங்க, ஆயுர்வேதிக் சென்டர்ஸில் பயன்படுத்துகிறாங்க, ஹோட்டலில் பயன்படுத்துகிறாங்க, ரெஸ்டாரண்ட்டில் பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக சில நாடுகள் வந்து ஹனிமூனுக்காகவே இருக்கும். உதாரணம் பாலி, இந்தோனேஷியா பாலி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பல நாடுகள் உண்டு. அந்தந்த நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் வந்து இந்த ஊதுபத்தியை டன் டன்னாக வாங்குறாங்க. இந்த மாதிரி நாம் ஊதுபத்தியை அந்த மார்க்கெட்டை புரிஞ்சு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணலாம். இன்னும் இந்த இதில் லாபம் அதிகரிக்க என்ன பண்ணணும்னா, சாதாரணமாக நம்ம வீட்டில் ஏதோ ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தியாக ஏற்றுமதி பண்ணாமல் கொஞ்சம் அதில் வந்து அதனோட ஃப்ராக்ரன்ஸை வந்து கூட்ட முடியுமான்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து சாண்டல்வுட்டு, அதுக்கடுத்து இந்த மல்லிகை, ஜாஸ்மின்னு, இந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ்லாம் நம்ம வீட்டில் வாங்கியிருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து coffee fragrance, chocolate fragrance, green tea fragrance, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தியை நம்மளால் தயார் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு போட்டி அப்படின்றது வந்து மிக மிக குறைவு, அல்லது போட்டியே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த சூழலில் நாம் சொன்னது தான் ரேட். ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம ப்ராடக்ட் வந்து கிடைக்காது. இப்போது ஒரு காஃபி ஃப்ராக்ரன்ஸில் ஒரு ஊதுபத்தியை நம்ம EXPORT பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு போட்டியே கிடையாது. நாம் என்ன சொல்கிறோமோ அதான் ரேட்டு. ஸோ இந்த மாதிரி ஊதுபத்திகளை கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி ஃப்ராக்ரன்ஸை வந்து மாற்றி அமைச்சு நாம் ஏற்றுமதி பண்ணோம்னா பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணலாம், நல்ல லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.